வணக்கம் ஆன்மீக அன்பு உறவுகளே, சிஷ்யமார்களே, எம்மை பின்தொடரும் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மூலிகை மருத்துவத்தின் பேரில் கிராமப்புறங்களில் வைத்தியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மற்றும் குருமார்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தர்மயுத்தம் சேனல் மற்றும் மயானகாளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் என்று உங்களை சந்திப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த சொன்னதை செய்யக்கூடிய அபூர்வ ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நீங்கள் வந்து பாருங்கள், அபூர்வமான மூலிகை நத்தைச்சூரி. நத்தைச்சூரியில் அதிவீரியம் கொண்ட நத்தைச்சூரி ஒன்று இருக்கிறது. அது நாளை பதிவிலே நான் பதிவிடுகிறேன். நத்த விராலி, நத்த விராட்டி, இப்படி நிறைய பெயர்களுடன் இருக்கிறது. இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவந்த நத்தைசூரியாகப்பட்டது அற்புதமான பேராற்றல் உடையது. குறிப்பாக தாய்மார்களுக்கு பால் இல்லாதபடி இருக்கிற சூழ்நிலை உள்ளவர்கள் இந்த மூலிகையை பயன்படுத்தும் பொழுது பால் சுரக்கும். ஆண்களுக்கான ஆண்மை விருத்தி, அதிகமான பலம் கிடைக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகும். இன்னும் ஏகப்பட்ட மருத்துவ குணம் கொண்ட இந்த மூலிகை நத்தைச்சூரி. மாந்திரிகத்தில் பாருங்கள், மாந்திரிகத்தில் வந்து இது வந்து இந்த மாதிரி வேறு அறாமல் எடுக்கிறோம். காப்பு கட்டி எடுக்கும் பொழுது வேறு அறக்கூடாது. காப்பு கட்டும் முறை தனியாக நம்ம போட்டிருக்கோன்னு நினைக்கிறேன் பதிவில். இந்த மூலிகையை எடுத்து வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரை அல்லது ஏதாவது ஒரு பௌர்ணமி, அமாவாசை மற்றும் ஒரு சுப முகூர்த்த நாள், பிரம்ம முகூர்த்த வேளையில், குறிப்பாக பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய மூணு ஏகால் அதிகாலை மூன்று பதினைந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக காப்பு கட்டி உயிர் கொடுத்து சாப நிவர்த்திகள் செய்து உடலில் ஒட்டு துணி இல்லாதபடியாய் எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து இந்த மூலிகையை நீங்கள் எடுத்து, சூரியன் உதயமாக கூடாது, அதான் மெயினான விஷயம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இதை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதற்கான அந்த ஆத்ம பலம் அதிகமாக கிடைக்கும். இதனுடைய வீரியம் சற்றும் குறையாது.
இந்த மூலிகை சொன்னதை செய்யக்கூடிய மூலிகை என்று பெயர். அதாவது எந்த ஒரு தாந்திரிக ரகசியமான முறைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஆண் பெண் விஷயம், மோகனம், அப்படி நம்ம என்ன செய்கிறோமோ பதவி, பொன்பொருள், ஆகாசனம், இப்படி ஆக உங்களை இந்த நத்தைச்சூரி இந்த வேரிலே நீங்கள் அசகந்த பொருட்கள் வைத்து வெள்ளி தாயத்தில் அணிந்து அதற்குண்டான சக்கரத்தை கூட வெள்ளி தாயத்தில் எழுதி நீங்கள் உரு ஏற்றி ஒரு ஆயிரத்தி எட்டு உரு போட்டு நீங்கள் அதை உள்ளே வச்சுட்டிங்கன்னா அப்படி வேலை செய்யும். நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுக்கும் இது. அதனால் இந்த நத்தைச்சூரியிலே இருக்கக்கூடிய ஒரு என்னடி அப்போது இந்த அற்புதமான பேராற்றலுடைய மூலிகை உங்களுக்கு வழங்குகிறேன். இதை பற்றிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் பயன்பெறுங்கள். கருமத்தை பற்றி ஏற்கனவே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். கருமஞ்சளை பற்றி போட்டிருக்கேன். நிறைய மூலிகைகளை போட்டிருக்கேன். நாளைக்கு இந்த நத்தைச்சூரியில் அதிவீரியம் கொண்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நத்தைச்சூரியை நாளைக்கு நான் போடுறேன். இன்னும் மூலிகைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எந்திர முறைகளும் இன்றைக்கி நிறைய வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேன். ஒரு முடிவு எடுத்து தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மற்றும் மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உம்மை தொடர்பு கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்பதற்கு முன்பால் மீண்டும் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாயினும் பதிவிடுங்கள். அசகர்ம பிரயோகங்கள் செய்வதற்கான தாந்திரிக முறைகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். காளி பிரயோக மை, மாரணமை மற்றும் மோகனமை. கணவன் மனைவிகள் நீண்ட நாள் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை இல்லை என்று கருத்து வேறுபாடு வந்து சந்தேகம் உண்டாகிவிடும் ஒருவருக்கொருவர். அந்த சந்தேகத்தின் மேலே பிரியறது வழக்கமான ஒன்று தான். ஆனால் அதை நீண்ட நாட்கள் பிரியும்படி வைத்திருந்தால் ஆணுக்கு ஒரு திசையும் பெண்ணுக்கு ஒரு திசையும் தன்னுடைய மனம் போன போக்கில் போவதற்கும் அந்த குடும்பம் சீர்கெட்டு போவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகவே என்னுடைய சிஷ்யமார்களே, எதையும் உடனுக்குடன் செய்து நிவர்த்தி செய்து கொள்ள முன்வாருங்கள். அப்படி ஆண் பெண் மோகனத்திற்கு உண்டாகி கணவன் மனை பிரச்சனை தீர்வு காணும்படியான ஒரு தாந்திரிக முறையும், அது முஸ்லீம் முறைப்படியாக இருந்தாலும் சரி, இந்து முறைப்படியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணும் என்னிடம் கேளுங்கள், நான் அதை தருகிறேன். வாங்க, நாளைக்கு பதிவில் மீண்டும் சந்திப்போம். இன்று கூட எந்திர முறைகள், ஏவல் முறைகளை பற்றி நான் பதிவிட இருக்கிறேன். தொடர்ந்து எம்மை பின்தொடர்ந்து வாருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.